அப்ப நாம வணங்குறது எது? பேரானந்தம். அந்த பேரானந்த வெளியில தான் நாம கலக்கிறதுக்கான ஆயத்தம் இருக்கிறோம். நாம அந்த நிலைக்கு போறதுக்காக நாம இருக்கிறோம். அதுக்குண்டான மந்திரம் தான் சிவாய நம. அதனாலதான் அது சூட்சும மந்திரம். உதட்டுல சொல்லக்கூடாது, உள்ளுக்குள்ள சொல்லணும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சின் அகத்தின் நைந்து நினை. சொல்ல வேணாம், நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் நினைச்சா போதும். இது சொல்ல வேண்டிய மந்திரம். உன்னை நான் மறக்கினும் சொல்லும் என்ன நமச்சிவாயவே, சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய மந்திரம். நமச்சிவாயன்றது கைலியம்பதி வாசனை குறிக்கக்கூடியது. சிவாய நமன்றது பிரம்மமாகிய பேரானந்த சிவத்தை குறிக்கக்கூடியது. தான் என்னை ஆட்கொண்டது மட்டும்தான் எல்லோரும் தாமறிவீர். நீங்கெல்லாம் அவன் ஆட்கொண்ட விதம் மட்டும்தான் தெரியும். ஆனா அதுக்கு காரணம் ஏதோ ஒண்ணு, அது என்னன்னு தெரியல. நான் என்ன சொல்றது? அறிவனோ அமுதே, இந்த அடி நாயினேனை நீ அறிபவனாக கொண்டோ ஆண்டது, நான் தான் அறிவில்லாததை நீ அன்றே கண்டதாயிற்று. நீ ஆண்ட நாளை அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. ஆக சிவம் ஒரு கணக்கு வச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அது என்ன கணக்குன்னா, இப்ப என்னை விட நீ பெரிய ஆளா இருப்ப.